Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான சமையல் Tips பற்றியெல்லாம் பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா வகையான டிப்ஸுமே நம்மளுடைய சேனலில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த Tips பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோ.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து முட்டைத்தோல் இருக்கு இல்லையா, முட்டைத்தோலை வந்து நல்லா பொடி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பொடி செஞ்சு எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம அரைச்சி நம்ம பந்தலில் செடிகள்லாம் வளர்ப்போம் இல்லைங்களா, செடிகள் அதெல்லாம் வளர்க்கும் அதுக்கு வந்து நல்லா கால்சியம் கிடைக்கிறதுக்கு இந்த முட்டைத்தோலை வந்து நம்ம தூவி விட்டோம்னா ரொம்ப நல்லாவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இது வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். முட்டைத்தோல் இருக்குல்லையா, அதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டு தேன் கூட கலக்கி முகத்தில் நம்ம ஃபேஸ் பேக் போல் கூட பயன்படுத்தலாம். தேன், முட்டை தோல் ரெண்டுமே வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம முட்டைத்தோலில் இன்னும் ஒரு வகையான டிப்ஸுமே இருக்குது. அது என்னென்னா, முட்டைத்தோல் வந்து நல்லா தூளாக கொஞ்சமாக நம்ம கலந்து எடுத்துட்டு இதை வந்து நம்ம கம்பிகள்லாம் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் அழுக்கு படிஞ்ச கம்பிகள் ஜன்னல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம மேலே வச்சு நல்லா வந்து அழுத்தி தேய்ச்சி எடுக்கும்போது நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ணி நீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குமே வந்து முட்டைத்தோலுடைய இந்த தூள் வந்து உங்களுக்கு உதவும். அதனால் இனிமேல் வந்து முட்டைத்தோலை நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ பூச்சிகள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அதுக்குமே வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தோல் நல்லா வந்து ஊற வச்சுட்டு அந்த சாறு இருக்கு அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்து இதை பூச்சிகளுக்கெல்லாம் வந்து நம்ம எந்த இடத்துல அதிகமாக வருதோ அந்த இடத்துல தெளித்து விடும்பொழுது பூச்சிகள்லாம் வந்து விரட்டுறதுக்கு முட்டைத்தோல் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே வந்து பயனுள்ள டிப்ஸாக இது இருக்கும். இயற்கை உரமாக கூட பயன்படுத்தும். நம்ம வீட்டில் செடிகள்லாம் வளர்க்கும் பொழுது அதில் வந்து இந்த முட்டைத்தோலை நல்லா வந்து நசுக்கி போட்டோம்னு சொன்னால், தூளாக்கி போட்டோம்னா நல்ல செடிகளெல்லாம் நல்லா அழகாக வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மட்டனை வந்து தயிர், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சிறிது இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் சேர்த்து 30 நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சிடணுங்க. இப்படி ஊற வைக்கும் பொழுது ரொம்பவுமே வந்து சாஃப்டாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து மட்டன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வந்து கிராம்பு, ஏலக்காய், பட்டை இதெல்லாம் நம்ம வந்து நல்ல ஒரு மசாலா வாசனை வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து மட்டன் கிரேவியில் கொடுக்கும். கடைசியில் வந்து நம்ம வந்து ரொம்ப மெதுவாக வந்து நம்ம கொதிக்க வைக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது கூடவே வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கிளறி எடுக்கும்பொழுது நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு மட்டன் கிரேவி கிடைக்கும். அதே போல் அதிக அளவு நம்ம விசில் வச்சு எடுத்துடக்கூடாது. அப்படி வச்சோன்னு சொன்னால் லப்பர் போல் வந்து உங்களுடைய மட்டன் ஆகிடுங்க. நீங்கள் வந்து ஒரு 3 to 4 whistles மட்டும் தான் நம்ம வந்து மட்டனுக்கு வைக்கணும். அதுக்கப்புறம் இது போல் நம்ம மண் சட்டியில் செஞ்சோம்னா ரொம்ப நல்ல டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நம்ம கொஞ்ச நேரம் கடைசியாக வந்து மெதுவாக வந்து மண் சட்டியில் வச்சு கலரி விட்டு நல்லா லைட்டாக கொதிக்க வச்சுட்டே இருக்கணும். இது போல் கொதிக்க வச்சுட்டே இருந்தோம்னு சொன்னால் மட்டன் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் இருக்க முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஃபுல்லாகவே வந்து அந்த மட்டன் கூட சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தான் இருக்கும்.
இந்த Tips என்னென்னா, நம்ம வந்து DragonChicken வந்து எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுங்கிறத பார்த்தீங்கன்னா Tips தாங்க. நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. சிக்கனை வந்து நல்லா வந்து நீல துண்டுகளாக வந்து நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கணுங்க. இதை வந்து ட்ராகன் சிக்கனுக்கு நல்ல ஒரு டெக்ஸ்டராக உங்களுக்கு வந்து அமையும். அதே போல் நம்ம அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணணும். எப்போவுமே வந்து 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவரும் மைதாவும் லைட்டாக நம்ம ஆட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இது ரொம்பவுமே வந்து கிறிஸ்பினஸை வந்து உங்களுடைய ட்ராகன் சிக்கனுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் நம்ம வந்து அதை மேரினேட் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. மேரினேஷன் is ரொம்ப இம்பார்ட்டன்ட். மிளகுத்தூள், சோயா சாஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சுட நல்லா வந்து முட்டை வந்து ஒன்று எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து 30 நிமிஷம் நல்லா மேரினேட் பண்ணி நம்ம வச்சிடணுங்க. இப்படி வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து அதிகமாக உங்களுடைய ட்ராகன் சிக்கனுக்கு கொடுக்கும். அதே போல் நம்ம வந்து டபுள் ஃப்ரையிங் வந்து மேஜிக் இருக்குது. இதில் வந்து சிக்கன் வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆனதுமே வந்து நம்ம எடுத்துடணுங்க. ரொம்ப நேரம் கருக விட்டுறக்கூடாது, டேஸ்ட்டு கெட்டு போயிடும். ரொம்ப நேரம் கழித்து ஃப்ரை பண்ணிங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா கிறிஸ்பினஸ் ஃபீல் வந்து அதுக்கு கிடைக்கும். அதே போல் நம்ம வந்து சாஸில் வந்து chilli sauce, soya sauce, tomato sauce இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சிக்கனை வந்து நல்லா சாஸில் டோஸ்ட் பண்ணும்போது நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் டோஸ்ட் பண்ணணுங்க. அது அப்போ தான் வந்து நல்லா வந்து சைனீஸ் ஸ்டைல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து உங்களுக்கு DragonChicken வந்து கிடைக்கும். மேலே வந்து ஸ்ப்ரிங் ஆனியனும் நம்ம தூவி விட்டுட்டோம்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட் வந்து ஹெவியாக வந்து உங்களுக்கு ட்ராகன் சிக்கனுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த Tips எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்யுங்க. அது போல் கேப்சிகம் வந்து நம்ம ட்ராகன் சிக்கனில் ஆட் பண்ணும்பொழுது ரொம்ப அதிக அளவு டேஸ்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் ஹனி DragonChicken செய்யும்பொழுது நம்ம கடைசியாக தான் வந்து நம்ம வந்து ஹனி ஆட் பண்ணணும். நம்ம ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னு சொன்னால் நம்ம ஹனி வந்து அதிக அளவில் குக் பண்ணிட்டோம்னு சொன்னால் அது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது நமக்கு. அதனால் கடைசியாக நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம ஹனி வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம ஃபைனலாக வந்து ட்ராகன் சிக்கனில் வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயம் வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டு வந்து உங்களுடைய ட்ராகன் சிக்கனுக்கு கொடுக்கும்.
அதே போல் சிக்கன் ஃப்ரை பண்ணுவோம் இல்லையா, அப்போவுமே வந்து நம்ம கொஞ்சமாக வந்து வெண்ணெய் இல்லைன்னா வந்து நெய் வந்து ஆட் பண்ணணுங்க. அப்போ வந்து உங்களுடைய DragonChicken ரொம்ப டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் சாஸ் நம்ம அதில் ஆட் பண்ணும்போது அது வந்து வாட்டரி ஆகாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சேர்க்கலாம். கார்ன்ஃப்ளவர் இருக்குல்லையா, அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தோன்னா நல்ல கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டான உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம DragonChicken செய்யும்பொழுது ஃபைனலாக வந்து fried curry leaves, chopped springs onions இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணும்பொழுது நல்ல ரோஸ்டடாக நமக்கு வந்து DragonChicken கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து நம்ம வந்து சாக்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா. இது போல் வந்து சாக்ஸ்லாம் தூக்கி போடாமல் நீங்கள் ரீயூஸ் பண்ணுறதுக்கான ஒரு Tips தாங்க. நீங்கள் வந்து தொடப்பம் வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, தொடப்பமோ இல்லை நம்ம வந்து ஒற்றை குச்சியோ நம்ம வந்து வீட்டில் வச்சுருப்போம். அதை எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த சாக்ஸ் வந்து நம்ம பழைய சாக்ஸ் வச்சுருப்போம் இல்லைங்களா, இது போல் வந்து நம்ம அதை அந்த தொடப்பத்துலேயோ இல்லை வந்து ஒற்றை குச்சிலையோ நம்ம மாட்டி விட்டுறணும். இது போல் நம்ம வந்து தொடப்ப குச்சியில் நம்ம வந்து மாட்டி விட்டுட்டு எண்டில் வந்து நம்ம ஒரு லப்பர் பேண்ட் போட்டுக்கலாங்க. அப்போ வந்து அந்த சாக்ஸ் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இல்லை நம்ம வந்து நாட் வச்சு நல்லா வந்து த்ரெட்டு வச்சு கட்டிக்கிறதுனாலும் நல்லது தான். இது போல் நம்ம வந்து கட்டி எடுத்துக்கணுங்க. நம்ம தூக்கி போட்டுறக்கூடாது. இனிமேல் பழைய சாக்ஸ் தானே சொல்லிட்டு தூக்கி போட்டுறக்கூடாது. இது போல் ரீயூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல யூசேஜாக இருக்கும். இது நம்ம எதுக்கு எடுத்துக்கிறோன்னா ரொம்பவுமே வந்து முக்கியமான யூஸ்க்கு நம்ம இந்த சாக்ஸ் வந்து நம்ம துடைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க, தூக்கி போடக்கூடாது. அதே போல் நம்ம எண்ணெய் பாட்டில்லாம் இருக்கு இல்லையா, எண்ணெய் பாட்டிலாம் வந்து பழைய சாக்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் வந்து போட்டு வச்சிடணுங்க. அப்போ வந்து எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் ஆகாமலும் இருக்கும். அதே போல் எண்ணெய் வந்து அதில் ஸ்ப்ரெட் ஆகிருந்துச்சுன்னா நம்ம கை நழுவி கீழே விட்டுருவோம் இல்லைங்களா, அது போல் பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும். நம்ம தொடப்ப குச்சியில் போட்டு வச்சிருந்துமே வந்து தூசி இருக்குது இல்லை எங்கன்னா துடைக்கணும், ஜன்னல்கள் இதெல்லாம் வந்து துடைக்கிறதுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இது போல் பழைய சாக்ஸ்லாம் தூக்கி போடாமல் எண்ணெயெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணாமல் அது வைக்கிற இடத்துல நீட்டாக இருக்கிறதுக்கும் கை ஸ்லிப் ஆகிட்டு எண்ணெய் பாட்டில்ஸ்லாம் கீழே விழாமல் இருக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த Tips ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில்.
நம்ம வேர்க்கடலை உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லைங்களா? அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா கடாயில் நல்லா வந்து தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கூட ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக நல்லா வறுத்து எடுத்துட்டு இது போல் ஜல்லடையில் போட்டு நல்லா வந்து தட்டி எடுத்துப்போம். இது பாருங்கள், இது போல் வந்து ஜல்லடையில் போட்டு தட்டி எடுத்தாலே அதில் இருக்கிற
தோல் எல்லாமே ஈஸியாகவே வந்து ரிமூவ் ஆகி கிடச்சிடும். நம்ம வறுத்து எடுத்துருக்கிறதுனால அதில் இருக்க கொஞ்சம் லைட்டாக வந்து அதை கசக்குனாலே போதும், லைட்டாகவே எல்லா தோலுமே வந்துடும். வந்ததுக்கு அப்புறமேட்டு இது போல் ஜல்லடையில் போட்டு நம்ம அதை நல்லா தட்டி எடுத்தோம்னு சொன்னால் ஈஸியாகவே தோல் தனியாக வேர்க்கடலை தனியாக நல்லா பிரிஞ்சு கிடச்சிடுங்க. இங்கே பாருங்கள், இனிமேல் வந்து நீங்கள் எந்த ஒரு சமையலுக்குமே வந்து நம்ம வேர்க்கடலையை வந்து வறுத்து உரிக்கிறதுக்கு கஷ்டப்பட தேவையில்ல. ஈஸியாக ஒரு சின்ன வலை போல் ஜல்லடை இருந்தாலே போதும். அதில் நம்ம போட்டுட்டு லைட்டாக தட்டி எடுத்தால் தனித்தனியாக வந்து கிடச்சிடுங்க. அதில் ஜல்லடையில் இருக்க ஓட்டை வழியாக எல்லா தோலுமே கீழே வந்துடும். நமக்கு ஈஸியாகவே வந்து வேர்க்கடலை பிரித்து கிடச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக உங்களுக்கு இருக்கும். இனிமேல் எந்த ஒரு சமையல் பொரியலோ எதுக்குமே வந்து வேர்க்கடலை ஈஸியாக நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம வந்து அவரைக்காய் பொரியல் வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக செய்யுதுங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. அவரைக்காய் வந்து நமக்கு கொஞ்சம் கசப்புத்தன்மை வந்து இருக்கக்கூடியது இல்லையா? அதில் இருக்கிற அவரைக்காயில் இதெல்லாம் நம்ம மெல்லிசாக வந்து நம்ம நறுக்கி எடுத்துக்கணுங்க. உப்பு கூட கலந்து 15 நிமிஷம் நம்ம ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் கழுவி எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு தயிர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் அது நம்ம ஆட் பண்ணோன்னா அதோட கசப்பு வந்து குறையுங்க. அதே போல் நம்ம வந்து இது போல் அவரைக்காய் செய்யும்போது கொஞ்சமாக அரிசி மாவு இது நம்ம கொஞ்சம் சேர்க்கும்போது நல்லா கிரின்ச்சியாக டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இடிக்கல்லில் போட்டு நம்ம இது போல் வேர்க்கடலையே நல்லா வந்து தட்டி எடுத்து ஆட் பண்ணும்பொழுது ரொம்பவுமே வந்து கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வேர்க்கடலையே நம்ம ஃபைனலாக தான் நம்ம வந்து அவரைக்காய் பொரியலை ஆட் பண்ணணும். இது நம்ம மிக்சியில் போடுறத விட இது போல் இடிக்கல்லில் போட்டு நல்லா தட்டி எடுத்தோன்னு சொன்னால் ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்தாலே போதும், நல்ல டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடச்சிடும். ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ணக்கூடாதுங்க, நம்ம ஃபைனல் டச்சில் ஆட் பண்ணதுனால ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். சாம்பாருக்கு நல்ல ஒரு காரமான ஒரு பொரியலாக இது இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயம், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் பொடி சேர்த்துன்னு சொன்னால் ரொம்பவுமே நல்ல ருசியை வந்து உங்களுக்கு அவரைக்காய் பொரியலுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது உங்களுக்கு. கருவேப்பிலையும் நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணோம், அதோடைய அரோமா டேஸ்ட்டுமே வந்து அவரைக்காய் பொரியலில் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டான அவரைக்காய் பொரியல் உங்களால் கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் மேலும் பயனுள்ள தகவல் பெற நம்ம Kiki cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.